நேற்று வந்து விஜய் சேதுபதி வந்து kamurudin கிட்ட இதை கண்டிப்பாக கேட்டிருக்கணும்னு எனக்கு தோணுது. ஏன் அவர் கேட்கலன்னு எனக்கு தெரில. என்னென்னா வந்து கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா துஹாருக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ சண்டை அப்படியே போட்டுகிட்டே அவர் அப்படியே நடந்துகிட்டே வந்தார்ல கமருதீன். அப்போ வந்து ப்ராட்டப் சரியில்லை அப்படின்னு சம்திங் ஏதோ சொன்னார். ப்ராட்டப்னு ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணார். அதாச்சும் அவன் வளர்ப்பு சரியில்லை, அது வந்து அவங்க ஃபேமிலியை வந்து சொல்கிற மாதிரி ஒரு வேர்டு சொல்கிற மாதிரி என்ன, அதுதான் அதுக்கான மீனிங்கு. ஸோ அந்த வேர்டை அங்கே யூஸ் பண்ணது மிகப்பெரிய தப்பு. அப்போ வந்து துஹாருக்கு அது காதில் விழலையா எனக்கு என்னன்னு தெரியல. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்ததும் தெரியாமல் சண்டை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அப்பையும் வந்து கமருதீன் வந்து அவன் ப்ராட்டப் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ துஹாருக்கு வந்து செம கோவம் வந்துச்சு, அது எப்படா நீ ப்ராட்டப் பற்றிலாம் பேசலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அங்கே துஹார்க்கோட பிஹேவியரில் என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா, இப்போ ஒருவேளை கமருதீனை வேறு யாராச்சும் உன் ப்ராட்டப் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, உன் ப்ராட்டப் எப்படிடா அப்படின்னு கமருதீன் கண்டிப்பாக கேட்டிருப்பாரு. ஆனால் துஹார் வந்து அந்த மாதிரி கேட்கல. நீ எப்படா என்னை பற்றி அப்படி சொல்லலான்றது மாதிரி சொன்னாரே தவிர உன் ப்ராட்டப் மட்டும் சரியா அப்படின்னு அவர் கேட்டிருந்தா கமருதீன் எங்கே போய் மூஞ்ச வச்சிருப்பாரு எனக்கு தெரில. ஏன்னா ஒரு போட்டின்னு வரும்போது உங்கள் ஃபேமிலியை இழுக்கிறது வந்து ரொம்ப பெரிய அது வந்து தப்பு. ஸோ எனக்கு என்னென்னா அதை வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்டிருக்கணும். அதை எப்படி நீங்கள் ப்ராட்டப் பற்றி நீங்கள் பேசலாம், வளர்ப்பு முறையை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருந்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ பர்ஸ்னலி எனக்கு வந்து கமருதீன் ப்ராட்டப் அந்த வளர்ப்பை பற்றி பேசுனதில் எனக்கு சுத்தமாக ஈடுபாடே இல்லை. அதை வந்து நேற்று கொஞ்சம் கேட்டிருந்தா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும். பட் பரவாயில்ல. ஆனால் துஹார் வந்து பண்ணது தப்பு இல்லை, கமருதீன் தான் தப்பு அப்படின்ற மாதிரி வந்துச்சு அங்கே அந்த சண்டையில் யார் தப்பு பண்ணா அப்படின்ட்டு. ஸோ அது வரைக்கும் ஓகே. பட் இதை பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்டிருக்கலாம். That's okay. Okay guys, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.